ஹாய் ஐயா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன அப்படின்னா, நான் எல்லாத்தையும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்தையும் பார்த்ததுல, இன்றைக்கி கடலில் கடலில் ஃபுல்லாகவே நீர்நிலைகள் ஃபுல்லாகவே எல்லாமே மாறி தான் வருது. திரடாக இருந்தது நீராக மாறிட்டு, நீராக உள்ளது திரடாக மாறிட்டு, எல்லாமே வந்து ஒவ்வொரு மாற்றங்களும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சுழற்சியின் காரணமாகத்தான் எல்லாம் நடக்குது. மீண்டும் தண்ணீரால் வந்து க கடலோர பகுதிகளில் சில விஷயங்கள் நடக்க போ இருக்கிறதாப்புல தெரியுது. பார்ப்போம், பார்க்கலாம். ஆமாம், மனம் தோணுனது இது நாள் வரைக்கும் நடந்திருக்க தான் செய்யுது. இதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஜோதிடம்னா ஜோதிடம்னு இல்லை, ஒரு கணிப்பு தான். ஆமாம், கணிக்கவும் செய்யலாம். கணிப்பு வேறு, ஜோதிடங்கிறதுல வேறு. அம்மா அந்த இது மற்ற மாந்திரிகம் இது மாதிரி உள்ளது வேறு. கணிப்பு வந்து எப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அங்கே போய் தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. சரிங்க, ஓகே சார்.